இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காரிஃப் பருவத்திற்கான பதினான்கு வகை பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்த மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் புதுதில்லியில் இன்று மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் குறித்து மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பின்னர் செய்தியாளர்களிடம் விளக்கினார். அதன்படி விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் இரண்டு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவும், காரிஃப் பருவ பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துவது, விவசாயிகளுக்கு என வட்டி மானிய திட்டம் ஆகியவற்றிற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் தெரிவித்தார். விவசாயிகள் தங்களது விளைபொருட்களுக்கு ஐம்பது சதவீத லாபத்தை பெற வேண்டும் என்பதில் பிரதமர் narendramodi அதிக கவனம் செலுத்துவதாகவும், எனவே விவசாயிகளுக்கு தங்களது அடிப்படை செலவினங்களுக்கு மேல் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத லாபம் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இதேபோல் ஆந்திர மாநிலத்தில் நான்கு வழி நெடுஞ்சாலை திட்டம் மற்றும் இரண்டு புதிய ரயில் பாதை திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். தங்க நகைக்கடன் வழங்குவதற்கான நெறிமுறைகளில் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து முன்மொழியப்பட்டுள்ள ரிசர்வ் வங்கியின் வரைவு வழிகாட்டு நெறிமுறைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், விவசாய சமூகத்திற்கும் கிராமப்புற பொருளாதாரத்திற்கும் அத்தியாவசியமான இந்த விவகாரத்தில் உடனடியாக கவனம் செலுத்தி தீர்வு காண வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். இதே கருத்தை வலியுறுத்தி ரிசர்வ் வங்கி ஆளுநருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். நாட்டு மக்களிடையே மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்திய அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என்பதை நீதிமன்றம் உறுதி செய்துள்ள தீர்ப்பை வரவேற்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் சட்டப்படியான நீதியின் முன்பிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது என்பதை இன்று வெளியாகியுள்ள தீர்ப்பு உறுதியாக்கியுள்ளது என தெரிவித்துள்ளார். அரசியல் தொடர்பையும் ஆட்சியாளர்களுடனான தொடர்பையும் பயன்படுத்திக் கொண்டு வரம்பற்ற குற்றங்களை நிகழ்த்தலாம் என்று நினைப்போருக்கும் இத்தீர்ப்பு ஒரு சம்மட்டி அடியாகவும் ஆட்சியாளர்களுக்கும் பாடமாகவும் அமைந்துள்ளதாக எல் முருகன் கூறியுள்ளார். இந்த கடினமான மற்றும் நெருக்கடியான காலகட்டத்திலும் தனது மன வலிமையோடு குற்றவாளிக்கு எதிரான சாட்சியங்களை அளித்து இந்த வழக்கு வெற்றி பெற போராடிய மாணவிக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் எனது வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வதாகவும், தங்களது இந்த வலி மற்றும் வலிமை நிறைந்த போராட்டமானது ஒவ்வொரு பெண்களுக்கும் தனி உத்வேகத்தை கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்றும் இணையமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
கிரீஸ் சென்றுள்ள திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தலைமையிலான அனைத்துக் கட்சி குழுவினர் அந்நாட்டு தலைவர்களை சந்தித்து பேசினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி, தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு கிரீஸ் அரசு ஆதரவு அளிப்பதாக கூறினார். தீவிரவாதிகள் தங்கள் தீவிரவாதத்தை இந்திய மண்ணோடு நிறுத்திக் கொள்ளாமல் பிற நாடுகளுக்கும் பரப்பும் போது அது பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் என்றார். அந்த வகையில் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா தக்க பதிலடி கொடுத்திருப்பதாகவும் அந்நாட்டு மக்களுக்கோ வழிபாட்டு தலங்களுக்கோ ராணுவ தளங்களுக்கோ எவ்வித சேதத்தையும் ஏற்படுத்தவில்லை என்றும் தெரிவித்தார். சவுதி அரேபியாவிற்கு சென்றுள்ள பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான அனைத்துக் கட்சி குழுவினருக்கு அந்நாட்டிற்கான இந்திய தூதரகம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இக்குழுவினர் ரியாதில் உள்ள இந்திய தூதரக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மொழி சார்ந்த பிரச்சினைகளை அரசியலாக்குவதற்கும் பிரித்தாளும் அரசியல் செய்வதற்கும் திமுக அதிக ஆர்வம் காட்டி வருவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், தமிழ் நமக்கு தாய்மொழியாக இருப்பதை போல் மற்றவர்களின் தாய்மொழிக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் எனவும், மொழி குறித்து நமது கருத்துக்களை தெரிவிக்கும் போது மிகவும் கவனமாக கையாள வேண்டியது அவசியம் எனவும் குறிப்பிட்டார். மகாராஷ்டிரா மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. மும்பை வடாலா பகுதிகளில் பெய்த கனமழையால் சாலையின் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.